இஸ்லாத்திற்கு எதிரானவர்கள், நாயகத்தை அவமதிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி இறங்கிக் கொண்டு துடிப்பவர்கள், அவர்கள் எரியும் முதல் ஆயுதம் நாயகத்துடைய திருமண வாழ்க்கையை பற்றி கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அரபுகள் 10 மனைவிகள் 20 மனைவிகளை மணந்து கொண்டிருந்தவர்கள், பெண்ணோடு போகமாக வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள். அந்த சூழ்நிலையில் மாலா மஸ்ஸத் யதுஹு இம்ராத்தன் லா தஹில்லு லஹு ஃபீ அஹ்தி ஸபா வஷ்ஷபாப், சிறுபிராயத்திலோ இளமை பருவத்திலோ ஹலால் அல்லாத ஹலாலாகாத எந்த ஒரு அந்நிய பெண்ணினுடைய தோளை கூட ரசூலுல்லாஹ் தொட்டவர்கள் அல்ல என்று சஹாபிகள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அந்நிய பெண்களை ஏறெடுத்து பார்க்காத வாழ்க்கை, அந்நிய பெண்களோடு சகமாக உறவு உரையாடாத வாழ்க்கை, பாவங்களை விட்டும் தவறுகளை விட்டும் குற்றங்கள் துன்பங்கள் அனைத்தையும் விட்டும் நீங்கி வாழ்ந்த பெருமானார் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எந்த அளவிற்கு சொல்கிறார்கள்? ஹத்தா கால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னி நிச்சயமாக நான் லா உசாஃபிஹுன் நிசா, எந்த ஒரு பெண்ணோடும் முசாஃபஹா செய்ய மாட்டேன், யாருடைய கரத்தையும் பிடிக்க மாட்டேன் என்று அந்நிய பெண்ணை தொடுவது ஹராம் என்று இந்த சமுதாயத்திற்கு உணர்த்தியவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்.